அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் சிக்கன் கறியை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி சமைக்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நாங்கள் சமைச்சோம்னு சொன்னால் எங்களோட சிக்கன் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் வளமையாக சமைக்கிறதை விட கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இந்த சிக்கன் எப்படி செய்கிறோன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இந்த சிக்கன் செய்கிறதுக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட 4 பெரிய வெங்காயமாக பார்த்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு 5 வெங்காயம் கூட எடுத்துக்கொள்ளலும். வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு கழுவி விட்டுட்டு இதை மாதிரி கொஞ்சம் மெல்லுசாக நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் எல்லா வெங்காயத்தையும் வெட்டினதுக்கு பிறகு வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டதுக்கு பிறகு வெங்காயமெல்லாம் இதை மாதிரி கையால் நறுக்கி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எல்லா வெங்காயங்களும் தனித்தனியாக கலண்டு வந்துருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த வெங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கொள்ள வேணும். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு நல்லா கொதித்ததுக்கு பிறகு வெங்காயங்களை போட்டு இதை மாதிரி எல்லா பக்கங்களையும் பிரட்டி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வாரத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி நாங்கள் எல்லா பக்கங்களையும் கிளறி விட்டு பொரிச்சு எடுத்தால் தான் எல்லா வெங்காயங்களுமே ஈவனாக நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிஞ்சு வரும். பாருங்கள், வெங்காயமெல்லாம் பொரிஞ்சதுக்கு பிறகு நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு நாங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா வெங்காயங்களையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயங்கள் எல்லாம் பொரித்து ஓரமாக வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் இதுக்கு ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன். நீங்கள் 2 தக்காளி வேணும்னா கூட எடுத்துக்கொள்ளலும். இது பெரிய தக்காளின்றதால நான் 1 எடுத்திருக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கொள்ளுங்க. தக்காளியையும் இதை மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு நான் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்துறவங்களாக இருந்தால் அதிகமாகவே சேர்த்திக்கொள்ளலும். குறைவாக சேர்த்துறேன்னு சொன்னால் குறைச்சி கூட சேர்த்திக்கொள்ளலும். இப்போது நாங்கள் கட் பண்ணினதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் சட்டியை வச்சு சட்டியை நல்லா காய வச்சுட்டு சட்டி நல்லா காஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இந்த கறி சமைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். எண்ணெய் நல்லா கொதித்ததுக்கு பிறகு இதுக்கு நான் பூண்டு வந்து ஒரு 5 பல்லு மட்டும் தட்டி போட்டிருக்கிறேன். அதே நேரம் இஞ்சியும் ஒரு துண்டு எடுத்து அதையும் நல்லா கிரேட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அதோடு நாங்கள் கட் பண்ணி எடுத்த பச்சை மிளகாய், அதே நேரம் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்திருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இஞ்சி பூண்டு ரெண்டுமே பேஸ்ட்டாக சேர்த்துறண்டா கூட சேர்த்திக்கொள்ளையிலும் பிரச்சனை இல்லை.
பாருங்கள், எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நான் வதக்கி எடுத்துக்கொண்டேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதுக்கு நான் சரக்கு தூள் 2 கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு அரை தேக்கரண்டி அளவுக்கு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட 1 கரண்டி அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்த்துறண்டா கூட சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பெரட்டி விட்டு எண்ணெயில் இந்த மசாலா தூளெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த டைமில் எங்களோட அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் சேர்த்திருக்கிற மசாலா தூள் எல்லாமே குயிக்காக தீஞ்சு அதே நேரம் கரைஞ்சி போயிடும். மசாலா தூளெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா தக்காளியும் கரையும் வரைக்கும் இதை மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இதுக்கு நான் சரக்குத்தூள் தான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் சிக்கனோ அல்லது மட்டன், அதே நேரம் பீஃப் சமைக்கிறதுக்கு என்ன தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த தூளையே யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் நார்மலாக எங்களோட வீட்டிலையெல்லாம் சிக்கன், மட்டன், அதே நேரம் பீஃபுக்கெல்லாம் ஒரே தூள் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு நாங்கள் சரக்கு தூளுன்னு சொல்லி தான் சொல்லுவோம். நீங்கள் வீட்டில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அந்த தூளையே யூஸ் பண்ணிக்கொள்ளலும். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நான் 1 கிலோ அளவுக்கு கோழி எடுத்திருக்கிறேன். கோழியை வந்து நல்லா கழுவி விட்டுட்டு கோழிக்கு உப்பை போட்டு சட்டியில் போட்டு நல்லா பிரட்டி விட்டு மசாலா தூளெல்லாம் கோழியோட சேர்ந்த மாதிரி நல்லா பிரட்டினதுக்கு பிறகு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு கோழியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். கோழிக்கு வந்து நான் எந்த தண்ணியுமே ஊற்றலை. பாருங்கள், அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் ஒரு தூள் அரைச்சி கொள்ள வேணும்.
அதுக்கு நான் ஒரு கரண்டி அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு கரண்டி அளவுக்கு மிளகு கொட்டால சேர்த்திருக்கிறேன். ஸோ இதுக்கு நாங்கள் மிளகு கொட்டையோ அல்லது பெருஞ்சீரகத்தையோ வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பாருங்கள், நான் மூடி வச்ச கோழியுமே வந்து ஓரளவுக்கு வெந்து வந்து கொண்டிருக்குது. கோழிக்கு நாங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றலை. கோழியில் இருந்த தண்ணியே வெளியாகி அந்த தண்ணியிலே கோழி வந்து வெந்து கொண்டிருக்குது. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாங்கள் இதை வந்து நல்லா இதை மாதிரி பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பிரட்டி விட்டுட்டு இந்த டைமில் எங்களுக்கு உப்பையும் பார்த்துக்கொள்ளையிலும் உப்பு போதாதுன்னு சொன்னால் எங்களுக்கு உப்பு சேர்த்தி கொள்ளையிலும். நானும் உப்பு பார்த்தேன், கொஞ்சம் போதாத மாதிரி இருந்துச்சு. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்திக்கொண்டேன். இந்த மாதிரி டைமில் தான், அதாவது நாங்கள் எந்த கறி சமைச்சாலும் சரி கொஞ்சம் கொதிச்சு வர டைமில் உப்பு பார்த்தா தான் உப்புற டேஸ்ட் ரொம்பவே நல்லா விளங்கும். அந்த டைமில் உப்பு போதாத மாதிரி இருந்தால் நாங்கள் சேர்த்திக்கொள்ளையிலும். உப்பையும் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி பிரட்டி விட்டுட்டு மூடியை போட்டு மூடி எங்களோட அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சா கோழியில் உள்ள எக்ஸ்ட்ரா தண்ணியுமே நல்லா வெளியாகிரும். பாருங்கள், ஆல்ரெடி இருந்ததை விட நல்லாவே கோழியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியாகி அந்த தண்ணியிலே எங்களோட கோழி வந்து நல்லா வெந்து வந்து கொண்டிருக்குது. நீங்கள் இந்த கோழி சமைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. பாருங்கள், கோழியும் வந்து நல்லா வெந்து வந்து கொண்டிருக்கிற டைமில் நாங்கள் ஆல்ரெடி பொரித்து வச்ச வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கையால் நல்லா எல்லாத்தையும் நசுக்கி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எல்லாத்தையும் கையால் இந்த மாதிரி உடைச்சி விட்டு நல்லா நசுக்கி நான் எடுத்துக்கொள்கிறேன்.
பாருங்கள், நாங்கள் வேக வச்ச கோழியுமே ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குது. கோழி வந்து ஒரு 80% அளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் பொரித்து வச்ச வெங்காயத்தை இதை மாதிரி சேர்த்திக்கொள்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு முறை இதை மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் வெங்காயத்தை போட்டு இதை மாதிரி பிரட்டுற டைம்லேயே எங்களோட கறி வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். அதே நேரம் எங்களோட கறியோட கலருமே சேஞ்ச் ஆகும். கறியுமே கொஞ்சம் ஒரு டார்க் கலருக்கு வரும். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்திருக்குது. அதே நேரம் கறியுமே திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், இப்போ நாங்கள் இதை மாதிரி நல்லா கறியை பிரட்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த சிக்கன் கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வழமையாக சமைக்கிற சிக்கன் கறிகளை விட ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் இதுக்கு வந்து வெங்காயமெல்லாம் பொரித்து போட்டு செய்கிறதால டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் வந்து கோழி வாங்கினா ஒரு முறை இதை மாதிரி சமைச்சு பாருங்கள். பாருங்கள், நான் இதெல்லாம் நல்லா பிரட்டி விட்டுட்டு மூடியை போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இந்த டைமில் எங்களோட கோழியுமே நல்லா வெந்திருக்கும். அதே நேரம் தண்ணியெல்லாம் வற்றி கோழி வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் ஆல்ரெடி அரைச்சி வச்சு அந்த தூளை சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் ஆல்ரெடி மிளகும் பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா ஒரு தூள், அந்த தூளை வந்து நாங்கள் இந்த ஸ்டேஜில் தான் சேர்த்திக்கொள்ள வேணும். சேர்த்து விட்டுட்டு இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு திருப்ப ஒரு 3 மினிட்ஸ் அளவுக்கு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு எங்களோட சிக்கனை வேக வச்சு எடுத்து எங்களோட சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். பாருங்கள், இது மாதிரி நாங்கள் சேர்த்திருக்கிற தூள் வந்து எல்லா சிக்கனுக்கும் படுகிற மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். சிக்கன் வந்து குயிக்காகவே வெந்துடும். சிக்கனை நாங்கள் வேக வைக்கிற டைமில் ரொம்பவே அதிகமாகவும் வேக வைக்கக்கூடாது. அப்படி அதிகமாக வேக வச்சிட்டோம்னு சொன்னால் இந்த மாதிரி தூளெல்லாம் சேர்த்து பிரட்டுற டைமில் சிக்கனுமே வந்து உடஞ்சிரும். பாருங்கள், நான் வந்து இந்த தூளை சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டு இதை மாதிரி ஒரு 3 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். நல்லா எல்லாம் சேர்ந்து கொதித்ததுக்கு பிறகு நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து திருப்ப கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கு பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் பிரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். எங்கள்கிட்ட சிக்கன் கறியை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அதே நேரம் கலருமே நல்லா இருக்குது, டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் இந்த சிக்கன் கறியை வந்து வெள்ளை சோறு, அதே நேரம் தேங்காய் சோறு, மஞ்சள் சோறு எதோடு வேணும்னாலும் சாப்பிடலும். நெய் சோறோடையுமே ரொம்பவே நல்லா இருக்கும்.
அதே மாதிரி பரோட்டா, ப்ரெட், ரொட்டி எதோடு வேணும்னாலுமே சாப்பிடலும் ரொம்பவே நல்லா இருக்கும்.
அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும்.
நீங்கள் அதிகளவு காரம் சாப்பிட்றவங்களாக இருந்தால் இந்த சிக்கன் ரெசிப்பியை வந்து ஒரு முறை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் கறிக்கு வந்து நாங்கள் பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறோம், அதோட மிளகாய் தூளும் சேர்த்திருக்கிறோம். கடைசியாக வந்து நாங்கள் இதுக்கு மிளகுத்தூளுமே அரைச்சி சேர்த்திருக்கிறோம். மிளகுத்தூளோட வாசனையும் சரி, அது காரமும் சரி ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த Chicken Recipe யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.